அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, முன்னோடைய சாபமும் குலதெய்வ சாபமும் உடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமது பாரம்பரிய ஜோதிட விதிகள் மூலம் ஒரு உதாரண ஜாதகத்தோட இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். சரி, இது ஆண் ஜாதகம். இவர் 24/3/1981 காலை 5 மணிக்கு தூத்துக்குடியில் பிறந்திருக்காரு. இவர் வந்து கும்பலக்னம், லக்னத்திலே புதன், 2ல் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், 6ல் ராகு, 8ல் குரு சனி, 9ல் சந்திரன் மாந்தி, 12ல் கேது. இது அவருடைய ஜாதகம். இந்த ஜாதகருக்கு என்ன பிரச்சனைனா, இவர் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனை நடக்குது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இவர் நல்லா படிச்சிருக்காரு, நல்ல ஒரு வேலையில் இருந்தார். வேலை இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவர் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு. போயிட்டு வந்தாலும் அந்த வேலை பறி போயிடுச்சு. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, இவரோட மனைவிக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்குது. இந்த வேலை நல்லா நிரந்தரமாக இருக்கும், நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த இதுக்காக நீங்கள் கோயிலுக்கு மறுபடியும் ஒரு குலதெய்வத்துக்கு போய் சாமி கும்பிட்டு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்தாலும் பார்த்தா அவங்க அந்த ஒரு வாரத்தில் அவங்க மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையும் போயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு. இதை சாமி கும்பிட்டு வரலாம்னு சொல்லி போயிருக்காரு. போயிட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து வண்டியில் போயிட்டு இருக்கும்போது இவருக்கு விபத்து ஏற்பட்டு இவருக்கு கால் கிராக் ஆயிடுச்சு. அவங்க மனைவி வந்து கை கிராக் ஆயிடுச்சு. இது மாதிரி ப்ராப்ளம் அப்போ நடந்துட்டு இருக்குது. இப்போ இவர் சொல்றது என்னன்னா, குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்து இந்த பிரச்சனை நடக்குதுங்க அப்படிங்கிறார். இப்போ ஏன் இது மாதிரி நடக்குது, என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த ஜாதகத்து மூலியமாக நம்ம பார்ப்போம். சரிங்களா? சரி, அதாவது இந்த ஜாதகத்தில் பாருங்க, எந்த ஒரு ஜாதகத்திலையும் 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதிபதி பலம் இழக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இட பலம் இழந்தாலே முன்னோடைய சாபமும் குலதெய்வத்தோட சாபமும் இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஒரு நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னாலே குலதெய்வத்தோட அருளும் முன்னோட ஆசையும் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான அடைய முடியும் அப்படிங்கிறது. அதே மாதிரி நம்ம குழந்தைகள் நல்ல சன்னதிகள் நல்லா வளர்ந்து வரும் அப்படிங்கிறது விதி. சரிங்களா? அவங்களோட அருள்கள் இல்லாமல் எந்த ஒரு விஷயம் நடக்காது அப்படிங்கிறது நம்ம முன்னோட வகுத்த விதிகள். சரிங்களா? சரி, இந்த ஜாதகத்தில் பாருங்க, 5ஆம் இட அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். அவர் லக்ன திக்பலம் அடைஞ்சு அந்த புதனோட சனி பரிவர்த்தனை, அந்த சனி எங்கள் லக்னத்துக்கு 8ல இருந்து புதன் பரிவர்த்தனை ஆகிறாங்க. அப்போ 5ஆம் இடங்கிறது 5ஆம் இட அதிபதி சனியோட 8ஆம் இடத்தோட பரிவர்த்தனை ஆகிறாங்க. அப்போ அது சிறப்பு இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த புதனுக்கு 6ல் ராகு இருக்கார். அப்போ 5ஆம் இட அதிபதி மிக பலம் இழக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, 5ஆம் இடத்துல 5ஆம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் செவ்வாய் இணைஞ்சு செவ்வாய் 4வது படி 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி 10வது பார்வையை 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ 5ஆம் இட அதிபதி புதனும் பலம் இழக்கிறாரு. 5ஆம் இடத்தோட சனி செவ்வாய் பார்வை இருக்கிறனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னோட சாபமும் குலதெய்வ சாபமும் இருக்கிற ஜாதக அமைப்பு. இப்போ அவர் எது தொட்டாலும் வாழ்க்கையில் பிரச்சனை எதுவும் நிறைய ஏற்படுத்துன்னு விதி. குலதெய்வ தொட்டாலே பிரச்சனை அப்படிங்கிறது விதி. சரிங்களா? இப்போ இவர் குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 2 பெண் குழந்தைங்க தான், ஆண் குழந்தைகள் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களும் படிக்கிறது ரொம்ப சிரமம் இருக்குது. அந்த குழந்தைங்களுக்கு ஒரு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறார்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்தில் பாருங்க, இவர் 5ஆம் இடத்த சனி செவ்வாய் பார்வை அந்த புதனால பலம் இழந்துக்கிறனால இவங்க முன்னோருக்கு உண்டான திதிகளும் சரியாக பண்ணலை அப்படிங்கிறார். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க முன்னோர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ கும்பிடும் போது இந்த மாதம் வந்து சில சில பிரச்சனை ஏற்படும். இந்த குலதெய்வத்தை தடுக்கிறதுக்கு உண்டான ஒரு உங்கள் தாத்தா உங்கள் காலத்துலலாம் கொஞ்சம் எடுத்துக்க, அதாவது குலதெய்வத்தை கும்பிட பிரச்சனை பண்ணுறது, குலதெய்வ சாமி கும்பிடக்கூடாது, சில பிரச்சனைலாம் பண்ணி இந்த குலதெய்வத்தை சாமி கும்பிட தடுக்கிறதுக்கு உண்டான என்ன வேலையை சில வேலையில அவங்க பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது மாதிரி அமைப்பில் இருக்கிறனால தான் அவங்களுக்கு முன்னோருடைய சாபமும் குலதெய்வ சாபமும் வந்தனால தான் இவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் முன்னோர்கள் வந்து என்னென்ன பண்ணாங்க எனக்கு தெரியும், அவங்களாம் இது மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்போ அவரே சொல்கிறார். சரிங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தை 5ஆம் இட பலம் இழந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த ஜாதகம் செக் பண்ணி பாருங்க, 5ஆம் இட பலம் இழந்துச்சா அவங்களுக்கு முன்னோடைய சாபமும் குலதெய்வ சாபமும் இருக்கிற ஜாதகமாக இருக்குது. சரிங்களா? எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் நிவர்த்தி ஆகாது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உதாரணமாக சொன்னேன், நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த கோயிலோட அந்த அந்த தெய்வத்தோட அருள் கிடைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு குலதெய்வ அருளும் முன்னோட நம்ம அருளும் இருந்தால் தான் அந்த தெய்வத்தோட அருளே கிடைக்கலன்னா கிடைக்கல, கோயிலுக்கு போகிறது வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இது மாதிரி அமைப்பு உடையவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் பண்ணுறது, இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னா, இவங்க வந்து குலதெய்வத்துக்கு போகக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக போகலாம். அது வருடத்துக்கு ஒரு நாள் நம்ம போகணும். ஆனால் என்ன பண்ணணும், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமை அன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இலுப்பை எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் இந்த மூணையும் வாங்கி பூஜை ரூமில் விளக்கேற்றி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூ போட்டு அந்த தெய்வத்தை நம்ம குலதெய்வத்தை மன உருகி வேண்டி கும்பிட்றது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் நம்ம குலதெய்வத்தை வேண்டி சாமி கும்பிடணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசை அல்லது ஏதோ ஒரு நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோயிலில் இருக்கிற பசுவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது முன்னோடைய சாபத்திலிருந்து நிவர்த்தி அடையலாம். சரிங்களா? இது ஒரு வழிபாடு முறை எடுத்து பண்ணோம் அப்படின்னா நமக்கு இதுலேருந்து கொஞ்சம் படிப்படியாக ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்கிறது விதி. சரிங்களா? அதனால் இந்த 5ஆம் இட பலம் இழந்தவங்க, 5ஆம் இடத்துல பாவங்களும் இருக்கிறவங்க எல்லா ஜாதகத்தையும் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அவங்க குழந்தைங்களுக்கு திருமண தடை சாந்தலாம் இல்லை, அவங்க குழந்தை திருமண வாழ்க்கை பாதிக்கிறது, ஏதோ ஒரு வகையில் அவங்க குழந்தைங்களை பாதிக்கும், இவங்களையும் பாதிக்கும் விதி. சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் இடம் பாதித்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகங்கிறவங்க மிக அதிகமாக சந்திப்பாங்க. மனத்தில் ஒரு நிம்மதிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது விதி. சரிங்களா? அதனால் எந்த ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இட பலம் இழக்கூடாது. பலம் இழந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று அவங்க குலதெய்வம் தெரியாது, குலதெய்வம் தெரிஞ்சாலும் அந்த குலதெய்வம் போயிட்டு வந்தாலும் பிரச்சனை ஏற்படுத்துங்கிறது விதி. சரிங்களா? இது மாதிரி அமைப்பு உடையவங்க தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் இருக்காதீங்க, பூர்வீகத்தில் வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது மாதிரி இந்த 5ஆம் இடம் பாதிச்சவங்க பெரும்பாலும் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான வழிபாடு. சரிங்களா? இந்த இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், நெய் இதுங்களை வாங்கி வீட்டில் வச்சு ஒரு குலதெய்வத்தையும் நம்ம முன்னோரும் நினச்சி நீங்கள் மனமுருகி வேண்டியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை சாபத்திலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது ஜோதிட விதிகள். சரிங்களா? அதனால் இது மாதிரி வழிபாடு எடுத்து பண்ணுங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. சரிங்களா? சரி, மேலும் இது போல் வீடியோக்களை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.